பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளம் முறையை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் 1 வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளில் 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் பிறக்கின்றது. சிந்தனை சிற்பி கங்கையின் அருவி, சிந்தனை சிற்பி பொன்னியின் அருவி, புகழ் சேர்க்கும் அருவி, பண்பாளர், கணக்காளர், நீதிமான், அதியமான், அளவற்ற தர்மத்துக்குரியவர். அளவற்ற தர்மம், அளவற்ற அதர்மம் இல்லை, அளவற்ற தர்மம், அதர்மமே தெரியாதவர், தீய செயலே பார்க்காதவர், தீய செயலுக்கு எலிஜிபிலிட்டியே இல்லாதவர், கர்மமே கண்ணாயினார், கர்மமே கண்ணாயினார். அவர் யாரு? துலாம். அப்படிப்பட்டவர் தான் துலாம். அப்ப நம்ம துலாம் எப்படி இருக்கணும்? யாருக்கும் வழி காட்ட வேண்டுமே தவிர வழி தவறக்கூடாது. வழி காட்டணும், வழி தவறக்கூடாது. அப்ப வழி காட்டணும்னா என்னென்ன செய்யணும்? நான் செய்யக்கூடிய செயல் நாம் புரிதலுக்குரியது, நம் தொழிலுக்கு உரியது, விவசாயத்துக்குரியது, விவேகத்துக்குரியது, வண்டிக்கு உரியது, வாகனத்துக்குரியது, பெண்கள் சம்பந்தப்பட்டது. மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரிஷபமும் துலாமும் பெண்களால் வரக்கூடிய தீமைகள் அதிகமாக இருக்கும் பெரும்பாலும். அது ரிஷப லக்கணம் துலாம் லக்கணத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருத்தல் அவசியம். அந்த வகையிலே Thulam rasi நேயர்களுக்கு உங்களுக்கு வேண்டிய விவசாய தொழிலாக இருந்தாலும் சரி, பேக்கரியா இருந்தாலும் சரி, நடன நாட்டியம் இருந்தாலும் சரி, அலங்காரம், எல்லா அலங்காரமும் உங்களுக்கு சொந்தக்காரவங்க, எல்லா நீதிமானும் உங்களுக்கு நண்பர்கள், எல்லா தர்மர்களும் உங்களுக்கு தான் சொந்தம். வெளியே விட மாட்டீங்க. தான் உண்டு தா வேலை உண்டு. வாய்ஸை பார்த்துக்கங்க, நல்ல நேரம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இந்த 15/8க்கு மேல குரு அதிசாரத்துல போயிடுறாரு. அப்ப குரு உங்களுக்கு 10ல, உங்க ராசிக்கு இப்போ 9ல இருந்து இப்ப 10க்கு வர போறார். 9ல இருப்பட பாக்கியத்தில் இருக்காரு. தகப்பனார் சொத்துக்கள் வரும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தகப்பனார் சொத்துக்கள் எல்லாமே வந்து சேரும். பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. சனீஸ்வரர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த தாக்கங்கள் உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக தாக்கங்கள் குறையும்.